இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, ஸ்நாக்ஸ்க்கு சுண்டல் தாங்க செஞ்சோம். சுண்டல் ஊற வச்சு இன்றைக்கி சுண்டல் செஞ்சோங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, சாயங்காலம் ஸ்நாக்ஸ்க்கு சுண்டல் செய்யலாம்னு சொல்லி செஞ்சாங்க. சத்தான ஸ்நாக்ஸாக இன்றைக்கி சுண்டல் செஞ்சுருக்காங்க. வெள்ளை சுண்டல் தாங்க, கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சுலபமான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டல் தான் பாருங்கள், நான் டம்ளர் கணக்கு எடுத்தாங்க. ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சாங்க, நல்லா ஊறிடுச்சுங்க. அதனால் கழுவிட்டுங்க குக்கரில் சேர்த்திக்கலாங்க. குக்கரில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாங்க, வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. விசில் வரட்டுங்க, ஒரு 4 அல்லது 5 விசில் ஆட்டம் வரட்டுங்க. அடுத்துங்க அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெங்காயம் தாங்க, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வரமிளகா ஒரு 2 வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்திக்கிறாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட்டம் போட்டுக்கிறாங்க. காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் காரம் கம்மியாக தாங்க சேர்த்துறேன். நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறாங்க. முதல்ல உப்பு போட்டிருக்காங்க, அதெல்லாம் கம்மியாக போட்டுக்கலாங்க. இந்த ஒரு கப்பு அளவு நான் தேங்காய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் சேர்த்தி அப்படியே வணக்கிக்கலாங்க. இந்த எண்ணெயிலே வணக்கிக்கலாங்க. வணக்கினா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்துங்க நம்ம வேக வச்ச சுண்டல் பாருங்கள். நான் தண்ணி ஊற்றின தண்ணியும் சுண்டலுக்கு கரெக்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணி வேக வச்சு வடித்தோம்னா சத்தெல்லாம் போயிருங்க. அதனால் அளவான தண்ணியாக ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு சுண்டல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீ பரிமாறிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சுண்டல் குழம்பு அல்லது சுண்டல் இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டீ பிஸ்கெட் அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி சுலபமான முறையில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க.